சிவா திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் அருளிய ஒன்றாம் திருமுறையில ஸ்தல வரிசைப்படி இன்னைக்கு நம்ம ஆறாம் பதிகம் பார்க்க போறோம். பாடப்பட்ட ஸ்தலம் என்னென்ன? திருமருகலும் திருச்செங்காட்டங்குடியும். ரெண்டு ஊர்ல உள்ள இறைவனை பத்தியும் இந்த பதிகத்துல பாடியிருக்காரு சம்பந்த பெருமான். முதல்ல திருமருகல். இந்த ஊர் எங்க இருக்கு? நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை இங்கே இருந்தெல்லாம் இந்த ஊருக்கு பஸ்ல நம்ம போகலாம், அவ்வளோ பக்கத்துல இருக்கு. இப்ப வரலாறு என்னன்னு பார்ப்போம். மருகல். மருகல்னா என்ன அர்த்தம்? ஒரு வகை வாழை, கல்வாழைன்னு சொல்லுவாங்க. கருங்கல் தளத்திலே வளருமா, அதனாலதான் கல்வாழைன்னு பேரு. இதோட பழத்தை சாமிக்கு படைக்கலாமா, ஆனா மக்கள் சாப்பிட முடியாது. ஏன்னா சாப்பிட்டா வயிற்று வலி வந்துரும்னு ஒரு வாய் வழி செய்தி இருக்கு. இந்த வாழை தான் இங்க ஸ்தல விருட்சமா இருக்கு, அதனாலதான் இந்த ஸ்தலத்துக்கு திருமருகல்னு பேரு. இங்க உள்ள இறைவனோட பேரு மாணிக்கவண்ணர், அம்பிகையோட பேரு வண்டுவார் குழலி. இந்த ஸ்தலத்திற்கு திருஞான சம்பந்தரோட சம்பந்தப்பட்ட ஒரு சிறப்பான நிகழ்வு இருக்கு. அது என்ன நிகழ்ச்சின்னு பார்ப்போம். பாண்டிய நாட்டுல தாமன்னு ஒரு வணிகன் இருந்தானா. அவனுக்கு 7 பொண்ணுங்க பிறந்தாங்க. அப்ப தன்னோட மருமகனுக்கு, தன்னோட மச்சின மகனுக்கு 7 பொண்ணுங்கள யாராவது ஒருத்திய கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கான். பொண்ணுங்கெல்லாம் சின்ன பொண்ணுங்களா இருக்கும்போது அந்த பொண்ணுங்கெல்லாம் பருவம் வருது. ஒவ்வொரு பொண்ணா இந்த வணிகன் என்ன பண்றான், வெளி இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்குறான். தன் மருமகனுக்கு கட்டி கொடுக்கல. அதனால அந்த மருமகனுக்கு ஒரு வருத்தம். அப்ப கடைசியில 7வது பொண்ணு வரும்போது அந்த பொண்ணு வந்து தன்னோட மாமன் மகன் வந்து வருத்தத்துல இருக்கான்னு உணர்ந்து தன்னோட மாமன் மகனோட அம்மா அப்பாவுக்கு தெரியாம வீட்டை விட்டு போயிருது. ரெண்டு பேரும் திருமருகலுக்கு வர்றாங்க, நம்ம இப்ப பார்க்க வர ஊருக்கு. அவங்க வர்ற நேரம் ராத்திரி ஆயிருது. அதனால அங்க உள்ள சத்திரத்துல தங்குறாங்க. வந்த இடத்துல விதிவசத்தால ராத்திரி நேரத்துல பாம்பு ஒண்ணு அந்த பையனை தீண்டி அந்த பையன் இறந்து போயிடுறான். அப்ப அந்த பொண்ணு கோயிலுக்கு வந்து சாமி கிட்ட முறையிடுது, அழுது புலம்புறான் அந்த பொண்ணு. அந்த சமயம் சாமி தரிசனம் செய்யறதுக்காக திருஞான சம்பந்த சுவாமிகள் வர்றாரு. அவர் காதுல இந்த அழுகை ஒலி கேக்குது. அவரோட கருணை உள்ளம் கசியுது. இறைவனை நோக்கி பதிகம் பாடுறாரு இந்த பையனை எழுப்புறதுக்காக. என்ன பதிகம்னா சடையாய் எனும் ஆள்னு. அது வேற ஒரு பதிகம், அதை இன்னொரு தடவை நம்ம பார்ப்போம். சடையாய் எனும் ஆள்னு தொடங்குற பதிகத்தை பாடுறாரு. உடனே வந்து அந்த பையன் வந்து உயிர் பிச்சு எழுந்து வர்றான். அந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் வந்து சம்பந்த சுவாமிகள் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. இந்த நிகழ்வு நடந்த இடம் தான் திருமருகல். இப்ப அடுத்த ஸ்தலம் திருச்செங்காட்டங்குடி. ஏன்னா ரெண்டு ஸ்தல இறைவனை பத்தியும் தானே பாடியிருக்காரு, அதனால அந்த தலத்தையும் பார்த்துருவோம். திருச்செங்காட்டங்குடி இதுவும் நாகை மாவட்டம் நன்னிலம் வட்டத்துல இருக்கு. திருவாரூர்ல இருந்து போக பேருந்து வசதி எல்லாம் இருக்கு இந்த ஊருக்கு. இந்த ஊருக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு? விநாயக பெருமான் கஜமுகசூரனை கொன்னப்ப அசுரன் உடம்புல இருந்து வந்த ரத்த வெள்ளம் என்னாச்சா, அந்த இடத்தையே சிவப்பா செந்நிறமா மாத்திருச்சான். அதனாலதான் இந்த தலம் வந்து செங்காடு, செங்காட்டங்குடின்னு பேர் பெற்றது.
இப்ப விநாயகர் பெருமான் கஜமுகனை கொன்னோன்னையும் அந்த பாவம் வரும் கண்டிப்பா. அந்த பாவத்தை போக்குறதுக்காக இந்த ஸ்தலத்துல சிவலிங்கத்தை ஸ்தாபிச்சு வழிபட்டாரு. அதனாலதான் இங்க உள்ள கோயிலுக்கு பேரு கணபதீச்சரம். இந்த வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம பாட்டுக்குள்ள போகும்போது நமக்கு புரியும். சோ இங்க உள்ள கோயிலுக்கு பேரு கணபதீச்சரம். இந்த ஸ்தலத்துல, அதாவது திருச்செங்காட்டங்குடியில எம்பெருமான் அற்புதமான ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தி இருக்காரு. உங்க எல்லாருக்கும் சிறு தொண்ட நாயனாரை பத்தி தெரிஞ்சிருக்கும். அவரோட பக்தியை உலகத்துக்கு காட்டுறதுக்காக எம்பெருமான் சிவனடியாரா அவர் வீட்டுக்கு வந்து பிள்ளை கறி கேட்டாராம். உயிரோட உள்ள பிள்ளைய கொன்னு கறி கேட்டாராம். அப்ப சிறு தொண்டரும் அதுக்கு கலங்காம தன்னோட மகன் சீராளனையே கறியா சமைச்சு போட்டாராம். இது வரலாறு. இப்ப சிறு தொண்டரோட பக்தியை உலகுக்கு உணர்த்தின பிறகு சீராளனை வந்து உயிர்ப்பிச்சு எழுப்பிட்டாரு சிவபெருமான். இன்னைக்கும் இந்த ஸ்தலத்துல திருத்தொண்டர் திருவமுது படைத்த திருவிழா சித்ரா பௌர்ணமியில நடக்குது. இங்க உள்ள இறைவன் பேரு கணபதீஸ்வரர், அம்பிகை பேரு திருக்குழல் நாயகி. இப்ப இரண்டு ஸ்தலங்களோட வரலாற்றை பார்த்துட்டோம். இப்ப இந்த பதிகத்தோட வரலாறை நம்ம பார்ப்போம். எப்ப இந்த பதிகத்தை பாடினாரு திருஞான சம்பந்தர்? இப்ப சம்பந்த சுவாமிகள் அந்த வணிகனோட விஷத்தை நீக்கி அவனை உயிர்ப்பிச்சு எழுப்பிச்சு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. பண்ணி வச்ச பிறகு திருமருகல்லே தங்கி இருக்காராம். அப்ப திருச்செங்காட்டங்குடியை சேர்ந்த சிறு தொண்ட நாயனார், இப்ப பார்த்தோம்ல கறி பிள்ளை கறி சமைச்சு கொடுத்தார்ல, அந்த சிறு தொண்ட நாயனார் சம்பந்த சுவாமிகளை தன்னோட ஊருக்கு திருச்செங்காட்டங்குடிக்கு போகணும்னு அழைச்சிட்டு போறதுக்காக வர்றார், எங்க ஊருக்கு வாங்கன்னு சொல்லி. அப்ப சம்பந்த சுவாமிகள் திருமருகல் கோயிலுக்கு போய் இறைவன் மாணிக்கவண்ணர் கிட்ட தான் வந்து மற்ற ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் வழிபாடு செய்ய போறதா சொல்லிக்க போறாரு. இப்ப நம்ம எல்லாம் ஊருக்கு கிளம்பும்போது சொல்லிட்டு போவோம்ல, அத மாதிரி அந்த ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு வர்றதுக்காக போறாரு. அப்ப மருகல்ல இருக்கிற இறைவன் மாணிக்கவண்ணர் அவர் என்ன பண்றாரு, திருச்செங்காட்டங்குடி கணபதீச்சரர் கோயில் இருக்குல்ல, அங்க இருக்க திருக்கோலத்தை இந்த திருமருகல்லே காட்டினாராம். அந்த நேரத்துல பாடின பதிகம் தான் இப்ப நம்ம பார்க்க போற பதிகம். கணபதீச்சரம் கோயில்ல இருந்த கோலத்தை இறைவன் திருமருகல்லே காட்டி அருளிட்டார்ல, அதை சிறு தொண்டருக்கு கூறி நீங்க போயிட்டு வாங்க, இங்கேயே இறைவன் வந்து பாத்துட்டாருன்னு சொல்லி அனுப்புறாரு. இப்ப அதிகம் திருமருகல் இறைவனை பார்த்து கணபதீச்சரம் காமுற காரணம் என்னன்னு கேக்குறாரு. அதாவது வினாவா அமைஞ்சிருக்கு. காமுறன்னா நீ கணபதீச்சரத்தை விரும்பி வர காரணம் என்ன, அந்த இதை விரும்ப காரணம் என்ன அப்படின்னு வினாவா அமைஞ்சதுனால இது வினா உரையா இந்த பதிகம் பாடப்பட்டிருக்கு. இப்ப முதல் பாடலுக்குள்ள போவோம். அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ மங்குல் மதித்தவள் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையலார் புனல் செல்வம் மல்கு சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் கங்குல் விலங்கு எரியேந்தி ஆடும் கணபதீச்சரம் காமுறவே.
என்ன அர்த்தம்? அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. 4 வேதங்களையும் 6 அங்கங்களையும் ஓதும் நாவை உடைய நாவர், நாவை உடைய அந்தணர்கள் நாள்தோறும் அடிபரவ, இறைவனோட திருவடிகளை போடுறாங்களாம் அந்த அந்தணர்கள்லாம் தினமும். அதுக்கடுத்து மங்குள் மதி தவள் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த. வானமண்டலத்து சந்திரன் வந்து தவழ்ந்து செல்வது போல் தெரிகிற உயர்ந்த மாட வீதிகள். அந்த வீதிகள்ல வந்து மாடங்கள் நிறைய உயரம் உயரமா இருக்கு. அப்ப அந்த சந்திரன் வந்து அந்த மாட வீதி மேல போற மாதிரி இருக்கான். அந்த மாதிரி உள்ள திருமருகல் அங்கே எழுந்தருளிக்கும் இறைவனே. மங்குள் மதினா வான மண்டலத்து சந்திரன் அர்த்தம். இப்ப திருமருகலை பத்தி சொல்லி முடிச்சிட்டார். அடுத்து செங்கயல் ஆர் புனல் செல்வம் மல்கு. செங்கயல் மீன்கள் நிறைந்த புனல் சூழ்ந்த செல்வம் நிறைந்த செங்காட்டங்குடி, சீர்கொள் செங்காட்டங்குடி. அந்த செங்காட்டங்குடியில் கங்குல் எப்படி இருக்காராம் எம்பெருமான்? கங்குல் விலங்கு எரியேந்தி ஆடும். திருக்கரத்துல வந்து தீயேந்தி அர்த்த ஜாமத்துல ஆடுறாராம். அந்த நடனம் ஆடுவதற்கு இடமாக கணபதீச்சரம் இருக்கான். அப்போ கணபதீச்சர கோயிலை விரும்பியது ஏன் சொல்வாயா அப்படின்னு கேக்குறார். கங்குல் விலங்கு எரி, அந்த அர்த்த ஜாமத்துல நடனம் ஆடுறாரு. இப்ப ரெண்டாவது பாட்டுக்கு போவோம். நெய் தவள் மூ எரி காவல் ஓம்பும் நேர்புரி நூல் மறையாளர் ஏத்த மைதவள் மாடம் மலிந்த வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செய்தவ நாள்மறையோர்கள் ஏத்தும் சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் கைதவள் கூரெறி ஏந்தி ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. நெய்தவள் மூ எரி காவல் ஓங்கும் நேர்மறை புரிநூல் மறையாளர். இப்ப திருமறைகள்ல இருந்த அந்த மறையாளர்கள் அவங்க எப்படிப்பட்டவங்க? புரிநூல் மறையாளர், பூநூலை அணிந்த அந்தணர்கள், அதுவும் வேதத்தில் சிறந்தவர்கள். அந்த அந்தணர்கள் எப்படிப்பட்டவங்களாம்? நேர் புரிநூல் மறையாளர், நேர்மை மிக்கவர்களாம் அவங்க. நேர்னா நேர்மை. அந்த நேர்மையான அந்தணர்கள் என்ன பண்றாங்க? அதை தான் மொத வரியில சொல்லியிருக்காரு. நெய்தவள் மூயெறி காவல் ஓம்பும். அதாவது அந்தணர்களோட வேலை யாகம் வளர்க்கறது. நெய்தவள் மூயெறினா அந்தணர்கள் வந்து யாக குண்டத்துல 3 அக்னிகள். அது என்ன 3 அக்னிகள்? ஆகவனீயம், கார்கபத்தியம், தட்சிணாக்னி. இந்த 3 அக்னியும் வளர்க்குறாங்களாம். நெய்ய ஆகுதியா விட்டாதான் நெய்தவள் மூ எரி, 3 எரி, 3 அக்னிகள். ஓம்புதல், ஓம்புதல்னா பாதுகாத்தல். மூ எரி காவல் ஓம்பும் மறையாளர். அந்த தீய வந்து அவியாது அணையாம பாதுகாக்கிறது அந்தணர்களோட மரபு.
அதுக்கடுத்து மைதவள் மாடம் மலிந்த வீதி மருகல் நிலாவிய மைந்த. மைனா மேகம். அப்ப மேகம் தவழ்கின்ற மாடங்கள் நிறைந்த வீடுகளை உடைய வீதிகள் மலிந்து கிடக்கும் திருமருகலில் எழுந்தருளிருக்கும் இறைவனே. எப்பயுமே முதல்ல திருமருகல் இறைவனை சொல்லிட்டு அடுத்து திருச்செங்காட்டங்குடி இறைவனை சொல்றாரு. இப்ப அடுத்து திருச்செங்காட்டங்குடி இறைவன். செய்தவ நால்மறையோர்கள் ஏத்தும் தவங்கள் பல செய்யும் நான்மறையோர்கள் போற்றும் சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் புகழ்மிக்க செங்காட்டங்குடியில் இருக்கும் இறைவன் எப்படிப்பட்டவர்? கைதவள் கூரெறி ஏந்தியாடும் கணபதி ஈச்சரம் காமுறவே சொல்லாய். திருக்கரத்தில் கைதவள் திருக்கரத்துல தவழ்கின்ற தீயை ஏந்தி ஆடுவதற்கு இடமாக கணபதி ஈச்சர கோயிலை நீ காமுற காரணம் என்ன சொல்வாயான்னு கேட்கிறார். வினாவா கேட்கிறார். ஆரம்பத்திலே பார்த்தோம், வினா உரையா அமைந்த பதிகம் தான் இந்த பதிகம். இப்ப மூணாவது பாடல். தோளொடு நூல் இறை சேர்ந்த மார்பர் தொகும் மறையோர்கள் வளர்த்த சென்னி மால் புகை போய் விம்மு மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் சேல்புல்கு தன்வயல் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் கால் புல்கு பைங்கழல் ஆர்க்க ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. தோளொடு நூல் அதாவது இறை சேர்ந்த மார்பர், தோளொடு நூல் இறை சேர்ந்த மார்பர். மறையோர்கள் எப்படிப்பட்ட மறையோர்கள்? தொகும் மறையோர்கள். தோளோடு நூல்னா மான்தோளோடு கூடிய முப்புரி நூல் அணிந்த மார்பினராய் கூட்டமாக இருக்கும் அந்த வேதங்களை ஓதும் அந்தணர்கள். தொகும் மறையோர்கள்னா கூட்டமா தொகுப்பா இருக்க மறையோர்கள். அவங்க வந்து மான்தோலை போட்டு முப்புரி நூல் போட்டு இருக்காங்களாம் அந்த மார்போட. அவங்க என்ன பண்றாங்க? வளர்த்த செந்தி, அவங்க வந்து யாகத்துல வளர்த்த அந்த அக்னி, யாக அக்னி என்ன பண்ணுது? மால் புகை போய் விம்மு மாட வீதி. அந்த அக்னினால மேல வந்து புகை எலும்புதான். அந்த புகை வந்து வானத்தை தொடுதான். எழுந்த கரிய புகை, மால் புகைனா கரிய புகை, போய் விம்மு மாட வீதி ஆகாயத்துல மிகுதியா வெளிப்படுது. அங்கு மாடங்கள் நிறைந்த வீதிகள் பல உள்ளன. அப்படிப்பட்ட திருமருகலில் வீட்டிற்கும் இறைவனே. இப்ப அடுத்து திருச்செங்காட்டங்குடி இறைவனை பத்தி சொல்றாரு. சேல் புல்கு தன்வயல். சேல் புல்குன்னா சேல் மீன்கள் நிறைந்த தன்வயல், குளிர்ந்த வயல்கள் மற்றும் சோலை சூழ்ந்த, சோலைகளால் சூழப்பட்ட சீர்கொள் செங்காட்டங்குடி, சிறப்புமிக்க செங்காட்டங்குடி அதனுள் அப்படிப்பட்ட ஊரில் விளங்கும் இறைவனே, நீ எப்படிப்பட்டவன்? கால் புல்கு பைங்கழலார்க்க, கால் புல்கு திருவடிகளில் கட்டிய கழல்கள், அதாவது சலங்கைகள் ஒலிக்க, ஆர்க்கன்னா ஒலிக்க, ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. ஆடும் இறைவனே, நீ கணபதீச்சரத்தை விரும்புவதற்கு காரணம் என்ன சொல்வாயான்னு கேட்கிறார். யாக புகை சூழ்ந்திருக்கும் மருகலில் உள்ள இறைவனே, குளிர்ந்த வயலும் சோலையும் சூழ்ந்த செங்காட்டங்குடியை நீ விரும்புவது ஏன்னு வினவுகிறார். இப்ப நாலாவது பாடலுக்குள்ள போவோம்.
நாமரு கேள்வியர் வேள்வி ஓவா நால்மறையோர் வழிபாடு செய்ய, மாமருவும் மணிக்கோயில் மேய மருகல் நிலாவிய மைந்த! சொல்லாய் தேமரும் பூம்பொழில் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் காமரு சீர் மகிழ்ந்து எள்ளி ஆடும் கணபதியீச்சரம் காமுறவே. நாமரு கேள்வியர். நாமரு கேள்வியர்னா நாவில் பொருந்திய வேதங்களை ஓதுபவர்கள், நாவால் வேதங்களை ஓதக்கூடியவர்கள். வேள்வி ஓவா நால்மறையோர் வழிபாடு செய்ய. அப்ப அவங்க எப்படி பண்றாங்க? வேள்விகளை வந்து இடைவிடாமல் பண்றாங்களாம். செய்து வரும் நான்மறையோர்கள் அவங்க வந்து வழிபடுறாங்க. மாமருவும் மணிக்கோயில் மேய மருகல் நிலாவிய மைந்த. செல்வம் மருவிய மணிக்கோயில், மானா செல்வம், செல்வம் மருவிய மணிக்கோயிலை உடைய மருகலில் விளங்கும் இறைவனே. அடுத்து செங்காட்டங்குடி, திருச்செங்காட்டங்குடி இறைவனை பத்தி சொல்றார். தேமரும் பூம்பொழில் சோலை சூழ்ந்த, தேன் நிறைந்த பூக்கள் உடைய சோலைகளை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் புகழ்மிக்க செங்காட்டங்குடியில் இருக்கும் இறைவனே. காமரு சீர் மகிழ்ந்து எல்லியாடும் கணபதீச்சரம் காமுறவே. அழகிய பெருமை மிக்க கணபதீச்சரத்தை காமுற்று இரவில் நடனம் ஆடுவதற்கு காரணம் என்ன சொல்வாயா? இங்க காமருனா விரும்பத்தக்க அழகிய பெருமை மிக்க கணபதீச்சரம், எல்லினா இரவு, இரவு நடனம் ஆடுறத குறிப்பிடுறார். இந்த பாட்டுல என்ன சொல்றாரு? அந்தணர்கள் வந்து இடைவிடாம வேள்வி செய்யும் மருகலில் இருக்கும் இறைவனே, பொழிலும் சோலையும் சூழ்ந்த செங்காட்டங்குடியில் இருக்கும் கணபதீச்சரத்தை காமுறுதல் ஏன் என்று வினவுறாரு. இப்ப அஞ்சாவது பாட்டுக்கு போவோம். பாடல் முழவும் விழவும் ஓவா பல்மறையோர் அவர்தாம் பரவ மானெடுங்கொடி விண்தடவ மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் சேடகம் மாமலர் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் காடகமே இடமாக ஆடும் கணபதீச்சரம் காமுறவே. பாடல் முழவும் விழவும் ஓவா. பாடல் முழவும்னா பாடலும் அதற்கு தகுந்த முழவொலியும், விழவும்னா திருவிழாக்களின் ஒலியும், ஓவா இடைவிடாமல் கேட்கக்கூடிய திருமருகல், ஓவானா முடிவில்லாமல் இடைவிடாமல். மாட நெடுங்கொடி விண்தடவ, மாட வீடுகள்ல கட்டிய கொடிகள் வந்து வானத்தை தடவுறது மாதிரி இருக்காம். அவ்வளவு உயர்ந்த மாட மாளிகைகள் இருக்க செங்காட்டம் திருமருகல்னு சொல்றாரு. அதுக்கடுத்து பல்மறையோர் அவர்தாம் பரவ மருகல் நிலாவிய மைந்த. பல வேதங்களை கற்ற அந்தணர்கள் வணங்க நீ மருகலில் எழுந்தருளி இருக்கிறாய். சேடகம் மாமலர் சோலை சூழ்ந்த. சேடகம்னா என்ன? கேடயம். அதாவது கேடயம் மாதிரி பெருசா வட்டமா இருக்க மலர். இப்ப நீங்க வந்து இந்த சண்டை போடும்போது பாத்திருப்பீங்களா, அரசர் கேடயம் பெருசா ரவுண்டா வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வட்டமான மாமலர், பெரிய மாமலர்.
உடைய சோலைகள் சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடி, சிறப்புமிக்க செங்காட்டங்குடி அதனுள் காடகமே இடமாக ஆடும் கணபதி ஈச்சரம் காமுறவே. காட்டை நடனம் ஆடும் இடமாக கொண்ட இறைவனே, நீ நடனம் ஆடும் இடமாக கணபதி ஈச்சரத்தை காமுற காரணம் என்ன சொல்வாயான்னு கேட்கிறார். இப்ப ஆறாவது பாடலுக்குள்ள போவோம். புனை அழல் ஓம்பு கை அந்தணாளர் பொன்னடி நாள்தோறும் போற்று இசைப்ப மனைகெழு மாடம் மலிந்த வீதி மருகல் நிலாவிய அமைந்த சொல்லாய். சினைகெழு தன்வயல் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் கனைவளர் கூர் எரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. புனையழல் ஓம்பு கை அந்தணாளர், அதாவது புனை அழல்னா 16 வகை கிரியைகளால் அழகு செய்யப்பட்ட யாகத்தி, அழல்னா நெருப்புத்தீ, அப்படிப்பட்ட யாகத்தீயை வளர்க்கக்கூடிய கைகளை உடைய அந்தணர்கள் என்ன பண்றாங்க? அதான் புனை அழல், அந்த அழகு செய்யப்பட்ட அந்த யாகத்தீயை ஓம்புகின்ற கை அந்தணாளர், கைகளை உடைய அந்தணர்கள் என்ன பண்றாங்க? பொன்னடி நாள்தோறும் போற்றிசைப்ப, இறைவனின் பொன்னான திருவடிகளை நாள்தோறும் போற்றி பாடுறாங்களாம். மனைகெழு மாடம் மலிந்த வீதி மருகல் நிலாவி அமைந்த, அதாவது வீடுகள் தோறும் மாடங்கள் அமைய பெற்ற வீதிகளை உடைய திருமருகலில் இருக்கும் இறைவனே. மனைகெழு மாடம், வீடுகள் தோறும் மாடங்கள் இருக்கான் அந்த திருமருகல்ல உள்ள வீடுகள்லாம். அவ்வளவு செல்வ செழிப்பான ஊரு திருமருகல். சினைகெழு தன்வயல் சோலை சூழ்ந்த, சினைனா இங்க வந்து நெற்பயிர்கள், நெற்பயிர்கள் செழித்து திளைத்து வளரும் தன்வயல் குளிர்ந்த வயல்களை மற்றும் சோலைகளை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடியில் உள்ள கணபதீச்சரத்தில் இறைவனே நீ கனை வளர் கூர் எரி ஏந்தி ஆடும் காரணம் என்ன? கனைனா ஒளி, வளர் ஒளினா சப்தம், கனைனா சப்தம், வளர் உயரமாக, கூர் கூர்னா மிகுதி. இப்போ ஒரு ஒரு வார்த்தைக்கும் கனைனா சத்தம் பார்த்துட்டோம், வளர்னா உயரமா பார்த்துட்டோம், கூர்னா மிகுதி பார்த்துட்டோம், எரினா நெருப்பு. அப்ப இதை சேர்த்து பார்க்கும்போது அதாவது உயரமான நெருப்பு மிகுதியா இருக்கு, அப்போ சட சடன்னு வரும்போது சத்தம் கேக்குது, அந்த நெருப்பை ஏந்தி ஆடும் காரணம் என்ன? நீ ஏன் கணபதீச்சரத்தில் காமுரா உனக்கு விரும்பியதற்கு காரணம் என்ன கூறுவாயான்னு கேட்கிறார். ஏழாவது பாடல் கிடைக்கப்பெறல, அதனால நம்ம இப்ப எட்டாவது பாட்டுக்குள்ள போறோம். பூந்தங்கு மார்பின் இலங்கை வேந்தன் பொன் நெடுந்தோள் வரையால் அடர்த்து மான்தங்கு நூல்மறையோர் பரவ மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். சேந்தங்கு மாமலர் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் காண்தங்கு தோள் பெயர்த்து எள்ளியாடும் கணபதீச்சரம் காமுறவே.
பூந்தங்கு மார்பின் இலங்கை வேந்தன், மார்பில் அணிகலன்களை அணிந்துள்ள இலங்கை வேந்தன். பூணுனா மார்பில் அணியக்கூடிய அணிகலன்கள். அவன் என்ன பண்றான்? பொன் நெடுந்தோள் வரையால் அடர்த்து தன்னோட பெரிய தோள்களால் சிவபெருமான் வீட்டிற்கும் கைலாய மலையை நகர்த்தி வைக்க முயல்றான். சிவன் தன் கால்களால் கட்டை விரலால் சிறிது அந்த மலையை அழுத்தினோனே ராவணன் வந்து அந்த மலையால நசுக்கப்பட்டு அலறி தன் தவற உணர்ந்து சாமகீதம் பாடி இறைவனோட அருளை பெறான். இந்த நிகழ்ச்சி நமக்கு தெரியும். எல்லா பாடல்களையும் இது வரைக்கும் பார்த்துட்டு வந்திருக்கோம். இங்க வரைனா என்ன? மலை. அடர்த்துனா தாக்கி, அதாவது மலையின் கீழ் ராவணனை வந்து நசுக்கப்பட்டதை குறிக்கிற சொல்லுது. மான் தங்கு நூல் மறையோர், மாட்சிமை பொருந்திய நான்மறையோர்கள், நான்கு வேதங்களையும் பாடக்கூடிய அந்தணர்கள். பரவ மருகல் நிலாவிய மைந்த, பரவன புகழ, அவங்க புகழ்றாங்க இறைவனை, திருமருகல்ல இருக்க இறைவனை. சேந்தங்கு மாமலர் சோலை சூழ்ந்த, வான் முட்டும் மலர்ச்சோலைகளால் சூழப்பட்ட, சேன்னா வான் ஆகாயம், ஆகாயம் வரைக்கும் உள்ள உயர்ந்திருக்கும் மலர்ச்சோலைகள் சூழப்பட்ட சீர்கொள் செங்காட்டங்குடியில் காந்தங்கு தோல் பெயர்த்து எல்லியாடும் கணபதி ஈச்சரம் காமுறவே. அழகிய உன் தோள்களை அசைத்து, தோல் பெயர்த்துனா இறைவனோட திருத்தோள்களை அவர் அசைச்சு இரவில், எல்லினா இரவுன்னு பார்த்தோம், இரவில் நடனம் ஆடுவதற்கு இடமாக நீ கணபதீச்சரத்தை விரும்பியது ஏன்னு கேட்கிறார். இங்க கான்னா அழகு, இறைவனோட தோளோட அழக சொல்றார். அடுத்து ஒன்பதாவது பாடல். அந்தமும் ஆதியும் நான்முகனும் அரவணையானும் அறிவறிய மந்திர வேதங்கள் ஓதும் நாவர் மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செந்தமிழோர்கள் பரவி ஏத்தும் சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் கந்தம் அகில் புகையே கமழும் கணபதீச்சரம் காமுறவே. இந்த முதல் வரி எப்படி படிக்கணும்னா, அந்தம் அரவணையானும் ஆதி நான்முகனும் அறிவரியன்னு படிச்சா பொருள் புரியும். அந்தம்னா என்ன? அடி, திருவடி, சிவபெருமானோட திருவடி. அரவணையான்னா யாரு? அரவு, பாம்பின் மீது பள்ளி கொண்ட திருமால். ஆதினா முடி, திருமுடி. நான்முகன்னா பிரம்மா. அப்ப இங்க என்ன புராணம் வருது? பிரம்மாவும் திருமாலும் ஆதியாகிய திருமுடியையும் அந்தமாகிய திருவடியையும் அறியறதுக்கு அரியவனான சிவபெருமான், அவங்களால கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும் சிவபெருமான். மந்திர வேதங்கள் ஓதும் நாவர் மருகல் நிலாவிய மைந்த, மந்திர வேதங்களை ஓதும் நாவை உடைய அந்தணர்கள் போற்றி புகழும் இறைவனே, மருகலில் வீட்டிருப்பவனே. செந்தமிழோர்கள் பரவி ஏத்தும், செந்தமிழில் வல்லமை உள்ளவர்கள் போற்றி புகழும் சிறப்புமிக்க செங்காட்டங்குடியில் இருக்கும் இறைவனே. கந்தம் அகில் புகையே கமழும் கணபதி ஈச்சரம் காமுறவே. அகில் புகையின் மனம் கமழும் கணபதி ஈச்சரத்தை காமுற காரணம் என்ன? கந்தம்னா மனம்.
சுருக்கமா இந்த பாட்டுல என்ன சொல்றாரு? வேதம் ஓதும் அந்தணர்கள் இருக்கும் மருகலில் இருக்கும் இறைவன் செந்தமிழ் வல்லவர் புகழும் செங்காட்டங்குடியில் இருக்கும் கணபதீச்சரத்தை விரும்பியதன் காரணம் என்னன்னு வினா எழுப்புறார் சம்பந்த பெருமான். இப்ப 10வது பாடல். இலை மருதே அழகாக நாளும் இடு துவர்காயோடு சுக்கு தின்னும் நிலை அமன் தேரரை நீங்கி நின்று நீதர் அல்லார் தொழும் மாமருகல் மலைமகள் தோள் புணர்வாய் அருளாய் மாசில் செங்காட்டங்குடி அதனுள் கலைமல்கு தோளுடுத்து எல்லியாடும் கணபதீச்சரம் காமுறவே. இலை மருதே அழகு ஆக நாளும் இடு. மருத மரத்து இலையின் சாற்றினால் சாயம் பூசிக்கொண்டு இருக்காங்களாம். யாரு? இலை மருதுனா மருத இலை. அதை திருப்பி போட்டு படிச்சு பார்க்கணும். துவர்காயோடு சுக்கு தின்னும் நிலையமன் தேரரை நீங்கி நின்று. சுவர்காய்னா துவர்காய்னா கடுக்காய், கடுக்காய் சுக்கு இவற்றை தின்னும் புத்தர்கள் சமணர்களை விடுத்து ஒதுக்கி. அமன் தேரர், அமன்னா சமணர்கள், தேரர்னா பௌத்தர்கள். நீதர் அல்லார் தொழும், நீசர்கள் அல்லாதவர்களான சைவர்கள் தொழும்படி மாமருகல் மலைமகள் தோள் புணர்வாய் இடப்பாகத்தில், அதாவது யார திருமருகல்ல மலைமகளோடு இடப்பாகத்தில் உறையும் இறைவனே. மாசில் செங்காட்டங்குடி அதனுள் குற்றமில்லாத செங்காட்டங்குடியில் கலைமல்கு தோல் உடுத்தி மானின், கலைமல்குனா மானோட தோலை உடுத்தி எள்ளி ஆடும் இரவில் ஆடுவதற்கு கணபதீச்சரம் காமுறவே. கணபதீச்சரத்தை விரும்பியதற்கு காரணம் என்ன சொல்வாயான்னு கேட்கிறார். இப்ப கடைசி பாடல். நாளும் குலைக்கமுகு ஓங்கு காழி ஞான சம்பந்தன் நலம் திகழும் மாலின் மதி தவழ் மாடம் ஓங்கு மருகலில் மற்று அதன்மேல் மொழிந்த சேலும் கயலும் திளைத்த கண்ணார் சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் சூலம் வல்லான் கழல் ஏத்து பாடல் சொல்ல வல்லார் வினையில்லை ஆமே. இப்ப முதல் வரி என்ன சொல்லுது? நாளும் குலை கமுகு ஓங்கு காளி, சீர்காழியோட இயற்கை வளத்தை சொல்லுது. காளினா சீர்காழி, நாளும்னா தொங்குகின்ற, கமுகுனா பாக்கு மரங்கள். அப்ப தொங்குகின்ற குலைகளை உடைய பாக்கு மரங்கள் ஓங்கி வளரும் சீர்காழி. அந்த சீர்காழியில் இருக்கும் வளமிக்க சீர்காழியில் இருக்கும் ஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர் பிறந்த ஊர், அதான் காழி ஞான சம்பந்தன் சொல்றாரு. நலம் திகழும், நலங்கள் திகழக்கூடிய மாலின் மதித்தவள் மாடம், மால்னா மேகம், மேகங்களோடு மதி பிறை நிலாவும் தவழும் மாடங்கள் ஓங்கு மருகலில் மற்ற அத்தகைய சிறப்பு மிக்க மாடங்கள் ஓங்கி நிற்கும் திருமருகல் இறைவனை பாடுறாரு திருஞான சம்பந்தர். அதுக்கப்புறம் யார பாடுறாரு? சேலும் கயலும் திளைத்த கண்ணார் சீர்கொள் செங்காட்டங்குடி அதனுள் சூலம் வல்லான், செங்காட்டங்குடி இறைவனை பாடுறாரு. சேலும் கயலும், சேல் மற்றும் கயல் மீன்களை ஒத்த கண்களை உடைய, கண்ணார்னா ஒத்த கண்களை உடைய மகளிர் வாழும் சிறப்புமிக்க செங்காட்டங்குடியில் முத்தலை சூலம் உடையவனாய் விளங்கும் பெருமானையும் பாடுறாரு. அதான் சூலம் வல்லான். திளைத்தன்னா ஒத்த, அந்த மீன் போன்ற கயல் போன்ற கண்களை ஒத்த பெண்கள். கழலேத்து பாடல் சொல்ல வல்லார் வினை இல்லையாமே. திருஞான சம்பந்தர் இறைவனோட புகழை புகழ்ந்து பாடிய பாடல்களை சொல்லி வணங்குபவர்களுக்கு வினை இல்லாமல் போகும் அப்படின்னு இந்த பதிகம் பாடுறதுனால வர நன்மைய கடைசி பாடல சொல்லியிருக்கார். இந்த பதிகத்துல திருமருகல் இறைவனை திருச்செங்காட்டங்குடியில இருக்கும் கணபதீச்சர கோயில் பெருமானையும் நினைச்சு பாடுறாரு சம்பந்த பெருமான். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.